Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியோடு நான் தேவாமன். கடந்த 2 நாட்களாக சுவிட்சர்லாந்து தமிழர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் சென்ட்கேலன் மாகாணத்திலே இடம்பெற்ற தமிழர் ஒருவரினுடைய படுகொலை. கடந்த 9ஆம் திகதி நிசப்தமான அந்த இரவு பொழுதுகளில் 12:45 மணியளவில் இரத்த வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கிறார் ஒரு இலங்கை தமிழர். அன்றைய இரவு நடந்தது என்ன? போலீசாரினுடைய அறிக்கை இது பற்றி என்ன குறிப்பிடுகிறது? கொலையாளி யார்? இந்த சம்பவத்தினை நேரில் பார்த்தவர்கள் ஊடகங்களுக்கு என்ன குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்பது பற்றிய மேலதிக தகவல்களை அலசி ஆராய்கிறது இன்றைய குற்றமும் பின்னணியும். நிகழ்ச்சிக்குள் போவதற்கு முன்னாடி சுவிஸ் தமிழ் டிவியை முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நாங்கள் தினமும் பதிவேற்றக்கூடிய சுவிட்சர்லாந்து செய்திகள், நிகழ்ச்சிகள், அதே போன்று தகவல்கள் உடனுக்குடன் உங்கள் தொலைபேசியில் பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு இருக்கும். சரி உறவுகளே, நிகழ்ச்சிக்குள் போகலாம்.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்திலே அமைதியாக இருக்கக்கூடிய சென்காலன் நகரத்தில் நடந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவமே இது. வழமை போன்று ஒரு சாதாரண இரவாகத்தான் அன்று இருக்கிறது. ஆனால் அந்த இரவு பொழுதுகள் ஒரு இரத்த களரியாக மாறும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. உடலை சிலிர்க்க வைக்கும், மனதை பதற வைக்கும் அந்த சம்பவம் தொடர்பான விரிவான தகவல்கள் இதோ. கடந்த 9ஆம் தேதி நள்ளிரவு 12:45 மணி சென்காலன் கண்டோனல் காவல்துறையின் அவசர அழைப்பு மையத்திற்கு பல தொலைபேசி அழைப்புகள் வரத் தொடங்குகிறது. அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய லாங் காஸ்கே தெருவிலே ஒரு கடுமையான சண்டை நடப்பதாக பலரும் தொலைபேசியிலே தெரிவிக்கிறார்கள். உடனடியாக போலீஸ் ரோந்து குழுக்கள் அந்த இடத்திற்கு விரைகின்றார்கள். அங்கு காத்திருந்தது ஒரு கொடூர சம்பவம். போலீசார் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று பார்த்தபோது அங்கு 2 ஆண்கள் வெட்டு காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தார்கள். முதலில் 54 வயது இலங்கை தமிழர் ஒருவர் உயிருக்கு போராடிய நிலையிலே அந்த இடத்தில் இரத்த வெள்ளத்தில் கிடக்கின்றார். அவரை உயிர்ப்பிக்கும் முயற்சிகளில் போலீசார் மும்முரமாக ஈடுபடுகின்றார்கள். ஆனால் அளவுக்கு அதிகமான கத்தி குத்து காயங்களுக்கு இலக்கான அவரால் 30 நிமிடங்களுக்கு மேல் தன்னுடைய உயிரை பிடித்து கொள்ள முடியவில்லை. அங்கேயே அந்த இடத்திலேயே அவர் உயிர் பிரிகிறது. அந்த அப்பாவியின் உயிர் அந்த இருளோடு இருளாக மறைந்து போகிறது. அடுத்து இன்னும் ஒருவருடைய உடல் அங்கே கண்டுபிடிக்கப்படுகிறது. 40 வயது இத்தாலியர் ஒருவர் என சொல்லப்படுகிறது. அவரும் கடுமையான வெட்டுக்காயங்களுடன் இரத்த கரைகளுடன் அருகில் இருக்கின்ற உணவகத்தின் முன்பு வீழ்ந்து கிடக்கிறார். மீட்பு பணியாளர்கள் அவரையும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுகின்றார்கள். ஆனால் அவர் போலீசாரினால் பின்னர் கைது செய்யப்படுகின்றார். காரணம், குறிப்பிட்ட அந்த இத்தாலிய கடவுச்சீட்டை கொண்ட அந்த நபர்தான் இந்த கொடூர செயலினுடைய முதன்மை சந்தேக நபராக போலீசார் கண்டறிகின்றார்கள். இருவருமே சென்காலன் நகரிலே, செங்காலன் கண்டோனிலே வசித்து வந்தவர்கள் என்று போலீசாரினுடைய அறிக்கைகள் தெரிவிக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை அந்த இடம் இன்னும் இரத்தக்கரை படியாத மரணச் சோகம் நிறைந்த ஒரு இடமாகவே காணப்பட்டது. சிவப்பு மெழுகுவர்த்திகள் அந்த இடத்தில் ஏற்றி பூங்கொத்துகள் வைத்து அஞ்சலி செலுத்தப்படுகிறது. லாங்காஸ்கே வீதியிலே இன்னும் அந்த மெழுகுதிரி வெளிச்சங்கள் மின்னிக் கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் ஹோட்டல் ஈஸ்ட் சைட் முன்பு இடம்பெறுகிறது. சென்காலன் மற்றும் பிட்டன் பார்க் எல்லையிலே அந்த ஹோட்டல் அமைந்திருக்கிறது. குறிப்பிட்ட இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக அதை நேரில் கண்டவர்கள், அந்த இடத்தில் வசிக்கும் அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கும் ஊடகங்களுக்கும் தங்களுடைய பகீர் அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார்கள். ஒரு அண்டை வீட்டுக்காரர் சொல்லுகிறார், சுவிட்சர்லாந்தில் இது போன்ற கொடூர சம்பவங்கள் நடக்காது என்று நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் ஒரு உக்கிரமான சண்டையில் எதுவும் நடக்கலாம் என்பதை இந்த சம்பவம் நிரூபித்திருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறார். இலங்கை சமூகத்தினர் ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் இரவு வரை அந்த இடத்தில் கூடியிருந்து இறந்தவருக்கான அஞ்சலியினை செலுத்திச் செல்வதை அவதானிக்க முடிந்தது. இந்த சம்பவத்தினை நேரில் பார்த்த இன்னும் ஒருவர் குறிப்பிடுகையில், முதலில் உரத்த சத்தங்கள் கேட்டன. பின்னர் போலீஸ் மற்றும் மீட்புக் குழுக்கள் பெரிய அளவில் அந்த இடத்துக்கு வருவதை அவதானித்தேன். நான் அந்த இடத்துக்கு சென்று பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் ஒருவர் வீழ்ந்து கிடப்பதை பார்த்தேன். 2 ஆண்களும் தரையில் கிடந்தார்கள். இலங்கை தமிழர் குறைந்தது அரை மணி நேரமாவது அந்த இடத்தில் உயிரோடு இருந்திருப்பார். ஆனால் அவருடைய உயிரை காப்பாற்றும் போலீசாரினுடைய தீவிர முயற்சிகள் பலன் அளிக்காமல் அவருடைய உயிர் அந்த இடத்திலேயே பிரிந்தது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக இருப்பதாக விவரிக்கிறார். குற்றவாளியாக சந்தேகிக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட நபர் இத்தாலிய கடவுச்சீட்டை கொண்டவர் என்று போலீசாரினுடைய அறிக்கைகள் தெரிவிக்கிறது.
குறிப்பிட்ட அந்த நபர் ஹோட்டலினுடைய தெராச பகுதியிலே விழுந்து கிடக்கின்றார். இலங்கை தமிழர் அதற்கு சற்று தொலைவில் வீதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புல்தரையில் இரத்த வெள்ளத்தில் கிடக்கின்றார். வீதிக்கு அருகாமையில் இருக்கின்ற புத்தரைக்கும் வீதியினுடைய சைக்கிள் பாதைக்கும் இடையிலாக விழுந்து கிடக்கின்றார். இப்போதும் அந்த இடத்தில் பூக்களும் மெழுகுவர்த்திகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. சந்தேக நபராக கைது செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படும் 40 வயதுடைய இத்தாலிய கடவுச்சீட்டை கொண்ட அந்த நபரும் இலங்கை தமிழர்தான் என ஒரு சிலர் எமது ஊடகத்திற்கு தொடர்பு கொண்டு தெரிவித்திருந்தார்கள். எனினும் இது தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட எந்தவிதமான ஆதாரங்களும் எம்மிடமில்லை. போலீசாரினுடைய அறிக்கையிலும் கூட அவர் இத்தாலிய கடவுச்சீட்டு கொண்ட இத்தாலிய நபரா அல்லது இத்தாலிய கடவுச்சீட்டு கொண்ட ஒரு இலங்கை தமிழரா என்பது தொடர்பில் எந்தவிதமான மேலதிக தகவல்களும் வெளியாகவில்லை. சம்பவத்தின் போது மரணமடைந்த இலங்கை தமிழரை பற்றி அண்டை வீட்டுக்காரர் ஒருவர் குறிப்பிடுகையில் அவர் மிகவும் அன்பானவர் என்று விவரிக்கிறார். நான் வீடு திரும்புகின்ற பொழுதெல்லாம் எப்போதும் என்னை பார்த்து கையசைப்பார் எனவும், அருகிலுள்ள ரெஸ்டாரண்டில் அடிக்கடி அவரை காண்பதாகவும், ஒவ்வொரு முறை காண்கின்ற பொழுதும் அவர் புன்னகையோடு கடந்து செல்லும் ஒரு அன்பான மனிதர் என்று விவரிக்கின்றார். இன்னும் ஒருவர் குறிப்பிடுகையில், சண்டை சத்தங்களை நாங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. அப்படி எடுத்துக்கொண்டு 20 நிமிடங்களுக்கு முன்னர் நாங்கள் போலீசாரை அழைத்திருந்தால் ஒருவேளை அவர் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அந்த அன்பான மனிதர் இன்று உயிருடன் இருந்திருப்பார் என்று குற்ற உணர்ச்சியுடன் இந்த சம்பவத்தை பற்றி விவரிக்கிறார். இந்த சம்பவத்தில் சென்காலன் நகர போலீஸ் மற்றும் கண்டோனல் போலீஸ் பல ரோந்து குழுக்கள் ஈடுபட்டிருந்தது. கண்டோன் போலீசாரினுடைய சிறப்பு நிபுணர்கள், தீயணைப்பு வீரர்கள், நீதித்துறை மருத்துவர்கள், மீட்பு பணியாளர்கள், வழக்கறிஞர் அலுவலகம் என அனைவரும் சம்பவ இடத்திற்கு விரைந்திருந்தார்கள். சென்ட்காலன் கண்டோனல் போலீசார் வழக்கறிஞர் அலுவலகத்தின் தலைமையில் தற்போது இது தொடர்பான விசாரணைகள் தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களை மாத்திரமல்ல, இங்கு வாழுகின்ற அமைதியை விரும்புகின்ற சுவிட்சர்லாந்து மக்கள் ஒவ்வொருவருக்கும் மனதை உலுக்கும் சம்பவங்களாகவே பதிவு செய்யப்படுகிறது. அமைதியை விரும்பும் சுவிட்சர்லாந்து நாட்டிலே தொடர்ச்சியான குற்றங்களும் இவ்வாறான கத்திக்குத்து சம்பவங்களும் கொலை சம்பவங்களும் இடம்பெற்று வருவது கவலைக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகிறது. மீண்டும் மற்றுமொரு குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சியோடு சந்திப்போம். நன்றி.